வீட்டுக்கு வெளியே டேப் கிட்ட ஏழை மருமகளான மாதவி துணி துவச்சுக்கிட்டு இருந்தா, பணக்கார மருமகளான வெளிய ஒரு சேர் மேல உக்காந்துக்கிட்டு கண்ணாடி பிடிச்சுக்கிட்டு அதுல அவளோட அழக பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு, உண்மையை சொல்லு மாதவி, நான் படத்துல வர ஹீரோயினிய விட ரொம்ப அழகா இருக்கேன்ல? சாதாரணமான அழகு இல்லம்மா, இருக்கிற எல்லா உலகத்திலயும் அழகு போட்டி வச்சா அதுக்கு நீ போனனா நீதாம்மா அழகு. வாவ் மாதவி, நான் லக்கினா நீ டபுள் லக்கி. நான் டபுள் லக்கியா? எப்படி தங்கச்சி? என்னோட துணிய துவைக்கிற அது ஃபர்ஸ்ட் லக். நான் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் என்னோட தட்டு கிளாஸ் எல்லாமே கழுவுற அது செகண்ட் லக். இப்ப புரியுதா நீ எப்படி டபுள் லக்கின்னு? இப்படி ரிச் ஸ்ரீவாணி சொல்லும்போது அவளோட மனசு கஷ்டப்படாத மாதிரி ஏழை மாதவி, இப்ப எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு தங்கச்சி. மாதவி, நான் இப்படி மகாராணி மாதிரி உக்காந்து இருக்கிறதுக்கும் நீ இப்படி ஏழை மாதிரி பாத்திரம் கழுவிட்டு இருக்கிறதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னு தெரியுமா? தெரியாது தங்கச்சி. இதுல தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன இருக்கு சொல்லு? நீ பணக்கார வீட்டுல இருந்து வந்திருக்க, நான் ஏழை வீட்டுல இருந்து வந்திருக்கேன். வாவ் மாதவி, எவ்வளவு கரெக்டா சொல்லிருக்க. ஆமா, நீ எவ்வளவு வரதட்சணை கொண்டு வந்த? நாங்க சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற குடும்பம் தங்கச்சி. அப்படி இருக்கும்போது ஒரே தடவை எங்களால வரதட்சணைய கொடுத்திருக்க முடியாது. மிஞ்சி மிஞ்சி போனா 1,00,000 ரூபா, அதையும் கொஞ்சம் கொஞ்சமா தான் கொடுத்திருப்போம். ஆனா நான் எவ்வளவு வரதட்சணை கொண்டு வந்திருப்பேன்னு நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு. நீ பணக்கார வீட்ல இருந்து வந்ததுனால ஒரு 10 லட்ச ரூபா கொண்டு வந்திருப்ப, சரியா? வாரே வா, இது கூட கரெக்டா சொல்லிட்ட மாதவி. அப்படி ரெண்டு மருமகங்களும் வெளியே பேசிக்கிட்டு இருக்கும்போது வாசப்படியில நின்னு இருந்த அத்தையான அன்னபூர்ணி கோவமா அவங்க கிட்ட வந்தா. ஸ்ரீவாணி சேர்ல உக்காந்திருந்தா. மாதவி மாமியார பார்த்து தலை குனிஞ்சா. அத்தை, நீங்க உள்ள போங்க, நான் உங்களுக்கு டீ போட்டு கொண்டு வரேன். ஸ்ரீவாணி, உனக்கு எத்தனை தடவை சொல்றது, மாதவி இந்த வீட்டோட மூத்த மருமக. பெரிய மருமக இல்ல அத்த, ஏழை மருமக. வாய மூடு, வாய்க்கு என்ன வருதோ அந்த மாதிரி பேசுவிய நீ? மாதவி உனக்கு அக்கா, அவளை பேர் வச்சு கூப்பிடக்கூடாதுன்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லிருக்கேன். இருந்தாலும் பேர் வச்சு கூப்பிடுற. நான் உனக்கு மாமியார், எனக்கு கூட நீ மரியாதை கொடுத்து பேச மாட்டேங்கிற. 10 லட்ச ரூபா வரதட்சணை கொடுத்து நான் இந்த வீட்டுக்கு வந்தது உங்க பேச்சு கேக்குறதுக்கு இல்ல அத்த, மாதவிய அக்கான்னு கூப்பிடுறதுக்கு இல்ல, எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வாழ்றதுக்கு, எனக்கு பிடிச்ச மாதிரி கூப்பிடுறதுக்கு. உங்களுக்கு கஷ்டமானா சொல்லுங்க, நானும் என் வீட்டுக்காரும் தனி கொடுத்தனும் போயிடுறோம். தங்கச்சி, இந்த பேச்சுக்கே தனி கொடுத்தனும் போகணுமா? நான் அத்தை கூட பேசுறேன். நான் மாதவிய மாதவின்னு கூப்பிடுறதுனால மாதவிக்கே எந்த பிரச்சனையும் இல்ல. உங்களுக்கு என்னத்த பிரச்சனை? நீங்க வீட்டுக்குள்ள போய் மாதவி செஞ்சு குடுக்கறத சாப்பிட்டுட்டு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருங்க. நாங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறோம்னு காது கொடுத்து கேக்குறது தான் உங்க வேலையா? ஸ்ரீவாணி இப்படி வாய்க்கு வந்தபடி பேசுறது பார்த்து அத்தை அன்னபூர்ணாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. மாதவி அந்த கோவத்தை புரிஞ்சுக்கிட்டு தன்னோட மாமியார் காதுல குசுகுசுன்னு, எதுவுமே பேசாதீங்க அத்தை, நம்ம கோவம்தான் நம்மளுக்கு எதிரி. நம்ம ஏதாவது பேசுனா தனி கொடுத்தனோன்னு சொல்லுவா. பாவம் மச்சனரு, அவளுக்கும் இல்லாம நம்மளுக்கும் இல்லாம கஷ்டப்படுவாரு. நீங்களும் எல்லாத்தையும் பார்த்து பார்க்காத மாதிரி இருங்கத்த. நாட்கள் போக போக ஸ்ரீவாணி சரியாயிடுவா. நம்ம ஆவேசப்படாம நம்மள நம்ம தான் சரிப்படுத்திக்கணும் அத்த. சரி மருமகளே, நீயே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. மாதவி, துணியெல்லாம் தோச்சாச்சுன்னா நம்ம shopping கிளம்பலாம். இப்ப எதுக்கு தங்கச்சி shopping? ஃபெஸ்டிவல் வருதில்ல மாதவி, புது பண்டிகை புது மருமக, பண்டிகை கொண்டாடலனா எப்படி மாதவி? தங்கச்சி, நான் உன் கூட shopping வரேன். ஆனா உன்ன மாதிரி பெரிய பெரிய மால்ல என்னால shopping பண்ண முடியாது. ரோட்டோரத்துல கடை வச்சிருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட பேரம் பேசி தான் வாங்குவேன். அதுக்கு நீ ஒத்துக்கிட்டா மட்டும்தான் நான் உன் கூட வருவேன். உன்னை பத்தி எனக்கு தெரியாதா மாதவி? நீ ஆட்டோல the great மாலுகிட்ட வந்துரு, நான் கார்ல வந்துறேன். அங்க ரெண்டு பேரும் பாத்துக்கலாம். உனக்கு பிடிச்ச மாதிரி நீ shopping பண்ணு, எனக்கு பிடிச்ச மாதிரி நான் shopping பண்றேன். சரி தங்கச்சி அப்படி சொல்லிட்டு ஸ்ரீவாணி அங்கிருந்து சந்தோஷமா கிளம்புனா. மாதவி துணிய துவச்சுக்கிட்டு இருந்தா. பார்க்கல அன்னபூர்ணி அம்மா அஜய் விஜயான தன்னோட பசங்க கிட்ட கஷ்டத்தை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. தன்னோட அம்மா எந்த விஷயத்த பத்தி கவலைப்படுறாங்கன்னு தெரியாத அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் கவலையா பாத்துக்கிட்டாங்க. நீ கேளுட தம்பி, அம்மாவுக்கு நீனு சொன்னா ரொம்பவே பிடிக்கும். இல்ல அண்ணன், பெரியவங்க நீங்க தானே இருக்கீங்க, நீங்களே கேளுங்க அம்மா கிட்ட. இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற பசங்களோட பேச்ச கேட்டு, நீங்க ரெண்டு பேரும் என்கிட்ட எதுவுமே கேட்காதீங்கப்பா, நானே உங்ககிட்ட விஷயம் சொல்லலான்னு தான் இந்த பார்க்குக்கு உங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வந்தேன். பேசலாம், சொல்லுங்கம்மா, நீங்க எதுக்காக கவலைப்படுறீங்க? உங்களோட சந்தேகம் சங்கோஜம் எதுக்குன்னு சொல்லுங்க. தப்பு எங்க மேல இருந்தா நாங்க எங்களை திருத்திக்கிறோம். ஆமாமா, நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க, உங்களோட ரெண்டு கண்ணுங்க. உங்களுக்கும் அப்பாவுக்கும் மூணாவது கண்ணு தேவையில்லாம பாத்துக்கிறோம். இப்படி பசங்களோட வார்த்தையை கேட்டு அன்னபூர்ணமா பொங்கி போயிட்டாங்க. நாங்க இருக்கும்போது நீங்க எதுக்காக இவ்ளோ கவலைப்படுறீங்கன்னு தெரியல. என்னோட கவலை உங்களை பத்தி இல்ல, இந்த வீட்டுக்கு ரெண்டு மருமகங்களா கல்யாணம் பண்ணி வந்திருக்காளுங்கல்ல, அவங்கள பத்தி தான் என் கவலை. அவங்களுக்கு என்னமா ஆச்சு? ரெண்டு பேரும் ஒத்துமையா தானே இல்ல பசங்களா, நான் பாக்குற மாதிரி நீங்களும் பாத்திருந்தா உங்களுக்கே தெரிய வந்திருக்கும் ரெண்டு மருமகங்களும் எவ்வளவு ஒத்துமையா இருக்காங்கன்னு, ஒருத்தர் மேல ஒருத்தர் எவ்வளவு பாசம் நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னு அவங்கள பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ நீங்க சொல்றது பார்த்தா இந்த ஏழை மருமகங்க ரெண்டு பேரும் நாங்க இருக்கும்போது ஒரு மாதிரி, நாங்க இல்லாதப்ப ஒரு மாதிரி நடக்கிறாங்க. சண்டைக்காரிங்கன்னு நான் சொல்லப்பா பாபு விஜய்.
புரிஞ்சிச்சுமா? ஸ்ரீவாணி அவளோட பணக்காரத்தனத்தை நம்ம வீட்ல காட்டுறா. முக்கியமா அண்ணிகிட்ட ரொம்ப கேவலமா நடந்துக்கிறா. இதுல நம்ம ஒரு முக்கியமான விஷயத்த கவனிக்கணுமா? என்னப்பா அது? அண்ணி அவங்க மனசுக்குள்ள ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுது. அதுக்கு காரணம் ஸ்ரீவாணி அப்படின்னு தெரியுது. ஆனா ஸ்ரீவள்ளிக்கு அது தெரியாது. தனக்கு தானே தான் புரிஞ்சுக்கணும். ஆமாமா, தம்பி சொல்றது உண்மைதான். நாங்க மட்டும் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கறோம். என்ன கஷ்ட நஷ்டம் வந்தாலும் நாங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருப்போம். உங்களை பசங்க இல்லாத அனாதையா ஆக்க மாட்டோம். எங்க மேல நம்பிக்கை வைங்கம்மா. ஆமாமா, அண்ணன் சொல்றதுதான் என்னோட பேச்சும். இப்படி அவங்க ரெண்டு பேரும் சொன்ன உடனே அன்னபூர்ணம்மா கொஞ்சம் சமாதானமா ஆகி ரெண்டு பசங்க கூட உக்காந்து சிரிச்சு பேசினாங்க. கார்ல ஸ்ரீவள்ளி shopping மாலுக்கிட்ட வந்தா. ஆட்டோல இருந்து மாதவி இறங்கி வந்தா. ரெண்டு மருமகங்க பேசிக்கிட்ட மாதிரியே ஸ்ரீவாணி அவளோட ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி பெரிய மாலுக்கு போய் ட்ரெஸ்ஸுங்களை shopping பண்ணிக்கிட்டு இருந்தா. காசு செலவு பண்ணிக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தா. இந்த பக்கம் மாதவி ரோட்டு கடையில அவளுக்கு பிடிச்ச மாதிரி shopping பண்ணிக்கிட்டு காசு செலவு பண்ணிக்கிட்டு இருந்தா. காசு கொடுக்கும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கணக்கு பண்ணி கொடுத்தா. ஸ்ரீவாணியோட shopping அரை மணி நேரத்திலேயே முடிஞ்சு அவ வீட்டுக்கு வந்துட்டா. அன்னபூர்ணம்மா மாதவி வரலன்னு சொன்னாங்க. ஸ்ரீவாணி அவளை கேவலமா பேசினா. பெரிய மருமகளான மாதவி shopping எல்லாம் முடிச்சிட்டு நடந்துகிட்டே வீட்டுக்கு வந்தா. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. பொங்கல் பண்டிகையும் வந்துச்சு. மருமகங்களே, பண்டிகை வந்துருச்சு. பண்டிகை கூட சேர்ந்து வேலைங்களும் அதிகமா இருக்கும். ரெண்டு பேரும் ஒத்துமையா வேலை செய்யுங்க. வேலையா? வேலை செய்ய என்னால முடியாதத்த வேணும்னா வேலைக்காரங்களை வச்சுக்குங்க, காசு குடுக்கறேன். வீட்டு வேலை எல்லாமே மாதவி செய்யறால, அந்த காசை மாதவிக்கு குடுக்கறேன். என்ன சொல்ற மாதவி? காசு வேண்டா தங்கச்சி, எல்லா வேலையும் நானே செய்யறேன். இப்படி மாதவி வாசல்ல அழகான கோலத்தை போட்டா. வீட்டுக்கு தோரணம் கட்டினா, பூல அலங்காரம் பண்ணா. புது Dress போட வேண்டிய நேரம் வந்துச்சு. எல்லாருமே வீட்ல இருந்தாங்க. மாதவி, வாணி, அண்ணிய பேர் வச்சு கூப்பிடக்கூடாதுன்னு எவ்வளவு தடவை உனக்கு சொல்லிருக்கேன். எனக்கு அதே பழக்கமாயிடுச்சுங்க. பரவாயில்லப்பா விஜய், என்னோட தங்கச்சி தானே. இப்போ எல்லாருமே நான் வாங்கிட்டு வந்த துணியை எடுத்து பாருங்க. இப்படி சொன்ன உடனே அவங்கவுங்க அவங்கவுங்க துணியை எடுத்து பார்த்தாங்க. அத்தை அன்னபூர்ண புடவை அங்கங்க கிழிஞ்சு போயிருந்துச்சு. புருஷன் விஜய் துணி கூட கிழிஞ்சிருந்துச்சு. மாமனார் வேட்டி கூட கிழிஞ்சிருந்துச்சு. அஜயோட பேண்ட் அங்கங்க கிழிஞ்சிருந்துச்சு. அத பார்த்து எல்லாருமே சிரிச்சாங்க. அம்மா ஸ்ரீவாணி, அவ்வளோ பெரிய shopping மாலுக்கு போய் இந்த மாதிரி கிழிஞ்சு போன துணியை தான் வாங்கிட்டு வந்தியா? அங்கேயே பார்த்திருக்க கூடாதா? என் ஸ்டேட்டஸ் என்ன? என்கிட்ட என்னத்த சொல்றீங்க? அவ்வளோ பேர் அங்க shopping க்கு வந்திருக்கும் போது அவங்க முன்னாடி நான் துணியை பிரிச்சு பார்க்க முடியுமா? நான் அங்க கால் மேல கால் போட்டு உக்காந்துருந்தேன். அது இல்லம்மா தங்கச்சி, அத்தை என்ன சொல்ல வராங்கன்னா, நீ வாங்கிட்டு வந்த துணியை காட்டு மாதவி.
அப்படி சொன்ன உடனே மாதவி வாங்கிட்டு வந்த துணிய எல்லாருகிட்டயுமே கொடுத்தா. மாமியார் அவ வாங்கிட்டு வந்த புடவைய பார்த்து, ரொம்ப நல்லா இருக்கு மாதவி, இந்த புடவைய மட்டும் நான் கட்டிக்கிட்டா மகாலட்சுமி மாதிரி இருப்பேன். என்னங்க சொல்றீங்க? ஆமா அன்னபூர்ணா, உனக்கு இந்த புடவை ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு வாங்கிட்டு வந்த வேட்டி கூட ரொம்ப அழகா இருக்கு. இப்படி மாதவி வாங்கிட்டு வந்த துணிய போட்டுக்கிட்டு பண்டிகைய கொண்டாடினாங்க. இப்படி நாட்கள் போக போக ஸ்ரீவாணிக்கு எல்லாரோட பாசம் புரிஞ்சு எல்லாரு கூடயும் சந்தோஷமா ராதம்மா ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ரொம்ப நாளா அவங்க பையனுக்கு ஒரு நல்ல பொண்ண பாக்கணும்னு நினைச்சாங்க. ஆனா அது மட்டும் நடக்கவே இல்ல. ஆனா இவ்ள நாள்ல ராதம்மாவோட பையனான சிவா ஒரு பொண்ண காதலிக்கிறேன்னு சொன்ன உடனே ராதம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. நான் இவ்ளோ நாளா இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன்ப்பா. உங்ககிட்டயும் கேட்டிருக்கேன், உன் மனசுல யாராவது இருக்காங்களான்னு. ஆனா நீ இந்த மாதிரி ஒரு விஷயத்த என்கிட்ட சொல்லவே இல்ல. சரி பரவாயில்ல, இப்பவாவது சொன்னியே. யாருப்பா உன் மனசுல இருக்கிறது? அந்த பொண்ணு பேரு லலிதாமா. நாங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் படிச்சோம். இப்போ ஒன்னாதான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அடிக்கடிக்கு பார்த்து பேசிக்குவோம். ஆனா இன்னும் அந்த பொண்ணுகிட்ட இந்த விஷயத்த பத்தி சொல்லேம்மா. சொல்லுப்பா, இப்ப அந்த பொண்ணு வீட்ல போய் நான் பேசட்டுமா, இல்ல அந்த பொண்ணு மனசுல யாராவது இருக்காங்களா இல்லையான்னு நான் தெரிஞ்சுக்கட்டுமா? சொல்லுப்பா, என்ன பண்ணட்டும்? அம்மா, என்ன கொஞ்சம் பேச விடுங்க. இன்னும் நான் சொல்ல வந்தத முழுசா சொல்லல. உங்களுக்கு ஒரு மருமக வர அப்படின்னு சந்தோஷத்துல என்ன கூட நீங்க பேச விட மாட்டேங்கிறீங்க. அதெல்லாம் ஒண்ணு இல்லடா, நீ சொல்ல வந்தத சொல்லு. நேத்துதாம்மா அந்த பொண்ணு என்ன காதலிக்கிறேன்னு சொன்னா. ஆஹா, ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நல்ல விஷயத்த தான் சொல்லிருக்கேன். இன்னைக்கு அந்த அம்மாவுக்கு ஆட பலி கொடுத்து அந்த ஆட்டுல பிரியாணி செஞ்சு சாப்பிடுறேன். ஐயோ என்னம்மா சாப்பிடுறத பத்தியே யோசிக்கிறீங்க? இன்னும் நான் சொல்ல வந்ததை முழுசா சொல்லல. சரிப்பா, அப்போ நீ முழுசா பேசி முடிக்கிற வரைக்கும் நான் பேசவே மாட்டேன். சொல்லுப்பா, முழுசா சொல்லு. நாங்க ரெண்டு பேரும் காதலிச்சிட்டோம். ஆனா அவங்க வீட்ல பேச வேண்டியது இப்போ நீங்க தான்மா. நீந்தா நாளைக்கு அவங்க வீட்டுக்கு போய் பேசணும். அவங்க கிட்ட கொஞ்சம் பார்த்து பேசணும். அவங்க அப்பாவுக்கு கோவம் அதிகம். நீங்க போய் இந்த கல்யாண விஷயத்த பத்தி அவங்க அப்பா கிட்ட பேசணும். அவ்வளவுதானா? அந்த விஷயத்தை என்கிட்ட விட்டுறா, நான் பாத்துக்கிறேன். நீ ரொம்ப நல்ல விஷயத்த சொல்லிருக்க. இவ்ளோ நல்ல விஷயத்த சொல்லிருக்க. உனக்கு என்ன சமையல் செய்யட்டும்? லிவர் ஃப்ரை பண்ணிட்டா? சிக்கன் பக்கோடா பண்ணட்டா? சொல்லுப்பா, உனக்கு என்னப்பா செஞ்சு கொடுக்கட்டும்? ஐயோ அம்மா, சந்தோஷம் வந்தாலும் துக்கம் வந்தாலும் இதுதானா? எனக்கு எதுவுமே வேண்டாம். நீங்க வேணாச்சி உங்களுக்கு என்ன வேணுமோ செஞ்சு சாப்பிடுங்க. டேய், நீ எப்படி சாப்பிட மாட்டேன்னு நான் பாக்குறேன்டா. உனக்கு மட்டும் இல்ல, நாளைக்கு நீ கட்டிக்கிட்டு வருவியே அவளுக்கு கூட நான் எப்படி சாப்பிட வைக்கிறேன்னு மட்டும் பாரு. இந்த ராதாம்மானா அப்படிதான். இப்படி ராதாம்மா அவங்க பையன்கிட்ட பேசிட்டு சமையலறைக்குள்ள போய் அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லா நான்வெஜ் சமையலையும் செஞ்சுட்டு வந்து வச்சு சாப்பிட்டாங்க. அவங்க மகனான சிவாவை கூட பலவந்தமா கூப்பிட்டு உக்கார வச்சு சாப்பிட வச்சாங்க. அம்மா, என்னால இதெல்லாம் சாப்பிட முடியாது, வேண்டான்னு சொன்னாலும் விடாம சாப்பிட வைக்கிறீங்களேமா. டேய் சாப்பிடுறா, இதெல்லாம் சாப்பிடலனா எப்படிரா? இதோ இந்த கறி சாப்பிடு, எவ்வளோ டேஸ்டா இருக்குன்னு பாரு. இப்படி எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சிவாவுக்கு பிடிக்கலனாலும் பலவந்தமா அவன் அந்த சாப்பாடை சாப்பிட்டான். இப்படி அவங்க ரெண்டு பேரும் சாப்பாடு சாப்பிட்டு படுத்து தூங்குனாங்க. இப்படி மறுவது நாள் பூ பழம் எல்லாம் எடுத்துக்கிட்டு லலிதா வீட்டுக்கு போனாங்க ராதாம்மா. ராதாம்மா லலிதா வீட்டுக்கு போன உடனே லலிதா ராதாம்மா கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினா. என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை. நல்லா இருமா, நல்லா இரு. வாங்கத்த உக்காருங்க. அப்படி சொல்லி ராதா சிவாவையும் உக்கார வச்சா லலிதா. அதுக்கப்புறம் அவங்க அப்பா கனக்கையாவை கூப்பிட்டு அறிமுகப்படுத்தினா. இவருதான் அத்தை எங்க அப்பா கனக்கையா. எனக்கு எங்க அப்பானா ரொம்பவே பிடிக்கும் அத்தை. தெரியுமா, இத பத்தி எல்லாமே என் பையன் என்கிட்ட சொல்லிருக்கான். வணக்கம் அண்ணன். ஐயோ, உங்க வணக்கத்தை அப்புறமா சொல்லுங்க. என் பொண்ணு உங்க பையனை காதலிக்கிறா அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்ச உடனே என் நெஞ்சே வெடிக்கிற மாதிரி இருந்துச்சு. எந்த அப்பனா இருந்தாலும் தன்னோட பொண்ணுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்க்கணும்னு தான் யோசிப்பான். என் பையன் கூட ரொம்ப தங்கமானவன், அவனை பத்தி தெரிஞ்சா அவனை நீங்க தங்கம்னு சொல்லுவீங்க. உங்க பையன் தங்கமோ வெள்ளியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. என் பொண்ணை வச்சுக்கிட்டு அவன் நல்லபடியா காப்பாத்துவான்னு என்ன கேரண்டி? இத்தனைக்கும் உங்களுக்கு கடன் எதுவும் இல்லையே. அட என்னங்க நீங்க எங்களுக்கு பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பையே கொடுக்க மாட்டேங்கிறீங்க. என்ன இப்பவே நீங்க அண்ணன் அண்ணன்னு கூப்பிடுறீங்க? பேச்சிலேயே ஏமாத்துறவங்க மாதிரி தெரியுது. உங்களை பார்த்தா நம்ப முடியலையே. அப்பா போதும்பா, சும்மா அவங்கள பயப்பட வைக்காதீங்க. இப்படி லலிதா சொன்ன உடனே கனக்கா சிரிச்சான். இப்படி அவங்க சிரிக்கிறத பார்த்து ராதம்மா சிவா கூட சிரிக்க ஆரம்பிச்சாங்க. இங்க பாருங்க மருமகனே, என் பொண்ணு உங்களை பத்தி ரொம்ப சொல்லிருக்கா. இங்க பாருமா தங்கச்சி, எனக்கு உங்களை பத்தி நல்லா தெரியும். பசங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க. அவங்க காதலிக்கும் போது கல்யாணம் செஞ்சு வைக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு நம்ம யாரு சொல்லுங்க? ஆமா அண்ணன். சரி நீங்க? ஐயோ சும்மா உங்ககிட்ட விளையாண்ட அவ்வளவுதான். எங்க அப்பா எப்பவுமே இப்படிதான் அத்தை, சந்தோஷமா இருப்பாரு. ஆனா கொஞ்சம் கோவம் அதிகம். என் பொண்ணு விஷயத்துல மட்டும் அந்த கோவம் இல்ல. இந்த வாரத்திலேயே நல்ல முகூர்த்த நாள் இருக்கு. நீங்க எல்லாரும் சரின்னு சொன்னீங்கன்னா அன்னைக்கே கல்யாணத்தை வச்சுக்கலாம். சரிங்கண்ண, அந்த நல்ல முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை வச்சுக்கலாம். இப்படி ராதம்மா கனக்கையா பேசி சிவாக்கும் லலிதாவுக்கும் கல்யாணம் செஞ்சாங்க. ரெண்டு பேரும் கல்யாணம் சந்தோஷமா நடந்துச்சு. புது மருமக வந்ததுனால வீடே சந்தோஷத்துல இருந்துச்சு. மருமக வந்ததால நான்வெஜ்ல நல்ல சமையலா செய்யலான்னு பார்த்தாங்க ராதம்மா. இங்க பாருப்பா சிவா, ஊருக்குள்ள எல்லாருக்கும் சாப்பாடு போடணும், நான்வெஜ் நல்ல கம கமன்னு சமைக்கணும். உடனே ஆளை கூப்பிட்டு பக்கத்துல நின்னு அந்த சமையல் வேலையெல்லாம் பாத்துக்கோ.
ஐயோ அத்தை, அதுக்கு எதுக்கு சமையல்காரங்க? அந்த சமையல் எல்லாமே நானே செஞ்சு கொடுக்கறேன், நான் செய்ய மாட்டேனா? வேண்டாமா, அவளையும் நீ செய்வியா? நான் செய்யற அத்தை, எனக்கு துணையா அவரு இருக்காருல்ல, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யறோம் அத்தை. அப்படி லலிதா சமையல் வேலைய அவ தலைமையிலேயே போட்டுக்கிட்டா. ராதம்மா கனக்கையா சாப்பாடுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. லலிதா சிவா ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லா சமையலையும் செஞ்சு முடிச்சாங்க. சாப்பாடு ரெடி ஆனதுனால எல்லாருமே சாப்பாட்டுக்கு உக்காந்தாங்க. புது மருமகளோட சமையலுக்காக எல்லாருமே காத்துக்கிட்டு இருந்தாங்க. எல்லாருமே சாப்பாட்டுக்காக உக்காந்துருந்தாங்க. ஆனா எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி நான்வெஜ் சமையல் இல்ல, எல்லாமே வெஜிடேரியன் சமையல் தான் இருந்துச்சு. அத பார்த்து ராதம்மா ஆச்சரியப்பட்டாங்க. என்னம்மா, நான் நான்வெஜ் தானே சமைக்க சொன்னேன், நீ பார்த்தா எல்லாமே வெஜ் சமைச்சு வச்சிருக்க. எல்லாருமே என்னம்மா யோசிப்பாங்க? டே சிவா, நீயாச்சும் சொல்லிருக்கலாம்ல. அம்மா, இன்னைக்கு இந்த வெஜிடேரியன் சமையலே இருக்கட்டும். அங்க பாருங்க, எல்லாருமே சாப்பிடுறாங்க தானே, நீங்க ஏம்மா கவலைப்படுறீங்க? நீங்க மட்டும்தான் வெஜிடேரியன் சமையல் செஞ்சிருக்குன்னு கத்திக்கிட்டு இருக்கீங்க. போங்கம்மா, போய் உக்காந்து சாப்பிட்டு பாருங்க. இப்படி ராதம்மாவுக்கு நல்லது சொல்லி அவங்க அம்மாவை சாப்பிட வச்சான் சிவா. மருமகளோட சமையலை சாப்பிட்டு அங்க வந்த ஜனங்க எல்லாருமே வெஜிடேரியன் சமையல் சூப்பரா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அதை கேட்ட கனக்கையா சந்தோஷப்பட்டாரு. ஆஹா, உன் சமையல் எவ்வளோ ருசியா இருந்துச்சுமா. உன் சமையல்ல யாருமே உன்னை மிஞ்ச முடியாது. அந்த பருப்பு சோறு செஞ்சிருந்திய வாயில வச்சா கரைஞ்சு போச்சு. என்னப்பா சிவா, வாய்க்கு ருசியா சமைச்சு போடுற பொண்டாட்டி கிடைச்சா ரொம்ப சந்தோஷம் இல்ல? அதுக்குன்னு அளவுக்கு மீறி சாப்பிடாதப்பா, அதிகமா சாப்பிட்டா உடம்புக்கு கூட ஒத்துக்காது. ஐயோ மாமா, எனக்கு உங்களை பத்தி தெரியாதா? வாய்க்கு வந்ததை சொல்லுவீங்க. இப்படி சிவா அவனோட மாமனாருகிட்ட தமாசு பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்கும்போது அதை பார்த்த ராதம்மா கோவப்பட்டு நின்னா. சாப்பாட்டுக்கு வந்தவங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போனாங்க. கனக்கையா கூட பொண்ணுக்கு நல்லபடியா புத்திமதி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போனாரு. இப்படி கொஞ்ச நாள் போச்சு. ராதாம்மாவுக்கு கறிசோறு சாப்பிடணும்னு ஆசையா இருந்துச்சு. ஏன்பா சிவா, கறி சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, மருமக கிட்ட செய்ய சொல்றான். சரிம்மா சொல்றேன், நைட்டுக்கு சாப்பிடலாம். இப்படி சிவா சொன்ன உடனே ராதாம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அன்னைக்கு சாயந்தரம் சமையல் அறைக்குள்ள இருந்து கமகமன்னு வாசனை வந்துச்சு. அந்த வாசனையிலேயே ராதம்மா மயங்கிட்டாங்க. இப்படி கறி சாப்பாடுக்காக காத்துக்கிட்டு இருக்கும்போது லலிதா பாலக் பன்னீர், பாலக் மசாலா, பாலக் ரொட்டி, பாலக் பச்சடின்னு வெஜ்ஜிலேயே சமைச்சு கொண்டு வந்தா. அதை பார்த்த ராதம்மா மறுபடியும் கோவத்துல பொங்கிட்டாங்க. சாப்பாடு தட்டை சைட்ல வச்சாங்க. என்னம்மா, நான் ஒண்ணு செய்ய சொன்னா நீ ஒண்ணு செய்யற? என்ன பார்த்தா உனக்கு தமாசா இருக்கா? நான் கறி சாப்பாடு செய்யன்னு தானே சொன்னேன். என் பேச்ச நீ கேட்க மாட்டியா? இல்ல என் பேச்ச கேட்க கூடாதுன்னு முடிவெடுத்திருக்கியா?
அம்மா அம்மா கோவப்படாதீங்க அம்மா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்கம்மா. நீ சும்மா இருடா. அன்னைக்கே நானு எல்லாருக்கும் நான்வெஜ் சமையல செய்யுங்க அப்படின்னு சொன்னா வெஜ் சாப்பாட செஞ்சு வச்சிருக்கீங்க. சரி பரவாயில்லன்னு விட்டுட்டேன். இப்ப கூட என் பேச்ச கேட்காம உனக்கு இஷ்டம் வந்ததை நீ செஞ்சுக்கிட்டு இருக்கியா? ராதம்மா கோவப்படுறத பார்த்து சிவா ரொம்ப டென்ஷன் ஆனா. ஆனா லலிதா மட்டும் கவலைப்படாம தன்னோட அத்தை கிட்ட போய், அத்தை உங்களுக்கு நெஞ்சு வலி வந்துச்சுன்னு அவரு சொன்னாரு. அது எதுக்கு தெரியுமா? நீங்க அதிகமா நான்வெஜ் சாப்பிடுறதுனால அத்தை. மசாலா ஐட்டம் சாப்பிடுறதுனால உங்க உடம்பு கெட்டு போயிருக்கு அத்தை. என்னம்மா நீ சொல்றது உண்மையா? ஆமா அத்தை, நீங்க நான்வெஜ் அதிகமா சாப்பிடுறதுனால உங்க உடம்பு கெட்டு போயிருக்கு. மசாலா ஐட்டம் நீங்க அதிகமா சாப்பிடுறதுனால நெஞ்செரிச்சல், கேஸ்ட்ரிக், கொலஸ்ட்ரால்னு எல்லாமே அதிகமா இருக்கத்த. வெஜிடேரியன் சமையல் சாப்பிடுறதுனால உடம்புக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, ஆரோக்கியமா இருக்கலாம். இப்ப எல்லாம் நான்வெஜ் அப்படின்னா வெறும் கலப்படம் தான் அத்தை. ரொம்ப நாளைக்கு முன்னாடி வெட்டின கறிய ஃப்ரிட்ஜில் வச்சுதான் விக்கிறாங்க. நீங்க நல்லா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் அத்தை. நான் என்ன செஞ்சாலும் அது எல்லாமே உங்க நல்லதுக்காக தான். எங்க அம்மா கூட உடம்பு சரியில்லாம தான் செத்துட்டாங்க. மறுபடியும் அந்த கடவுள் எனக்கு ஒரு அம்மா கொடுத்துருக்காங்க. அந்த அம்மாவை நான் நல்லபடியா பாத்துக்குவேன் அத்தை. லலிதா அப்படி சொன்ன உடனே ராதம்மா கண்ணீர் விட்டு தன்னோட மருமகளை பக்கத்துல கூப்பிட்டு அணைச்சுக்கிட்டாங்க. இப்படி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கண்ணீரை தொடச்சுக்கிட்டு சந்தோஷப்படும் போது அவங்கள பார்த்து சிவா கூட சந்தோஷப்பட்டான். இப்படி லலிதாம்மா ஊருக்குள்ள நான்வெஜ் சமையல் சாப்பிடுறதுனால என்னென்ன பிரச்சனை வருதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. நிறைய பேரு ராதம்மா பேச்சு கேட்டு நான்வெஜ் சமையல சாப்பிடாம வெஜ் சமையல சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ராதம்மா கூட நான்வெஜ் சமையல சாப்பிடறத விட்டுட்டு வெஜ் சமையல சாப்பிட்டு ஆரோக்கியமா இருந்தாங்க. லலிதா அவங்க அத்தைய பார்த்துக்கிட்டு சந்தோஷமா இருந்தா.